guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற mahaan ஒரு nayanar. இவர் பேர் சத்தி நாயனார்னு பேர். இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பார்த்தோம். திருவாரூர் பக்கத்தில் வரிஞ்சியூருங்கிற ஊர், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். சிவனடியார்களுக்கு தொந்தரவு இழைத்தா பொறுத்துக்க மாட்டார். நாக்கை பிடிச்சி இழுத்து வச்சு சத்திங்கிற கருவியால் ஒரு கத்தியால் வெட்டிடுவார். நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி வில்லிப்புத்தூரார் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி பார்த்தோம். வில்லிப்புத்தூரார் என்கிற வில்லிப்புத்தூர் ஆழ்வார். அவர் என்ன பண்ணுவார், இதே மாதிரி தான் அவரும் யாரானு தமிழை தவறாக பேசினார்கள் அப்படின்னா அவங்க காதில் ஒரு ஆயுதத்தை வச்சு மாட்டி அந்த காதை கட் பண்ணிடுவார். பாருங்க, அந்த காலத்தில் தண்டனையெல்லாம் உடனே உடனே கொடுத்துருக்காங்க. தமிழை யாரானு தவறாக பேசினா, தவறாக பிரயோகம் பண்ணினா இவர் உடனே கட் பண்ணிட்டு வரான், காதை கட் பண்ணிட்டு வரான். அவரோட போட்டியில் ஈடுபட்டு தோற்றுவிட்டால் காதை கட் பண்ணுவார். வில்லிபுத்தூர் ஆழ்வார்னு பேர். அதே போலத்தான் இந்த சத்தி நாயனார் அப்படிங்கிறவரும். இப்போ நமக்கெல்லாம் தோணலாம், அது எப்படி இவரே வந்து தீர்ப்பு கொடுக்கறது, இவரே எப்படி நாக்க அறுக்கிறது, இவருக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தா அப்படிலாம் நம்ம நிறைய கேள்விகள் கேட்கலாம். அதற்கு என்ன விளக்கம் சொல்லப்படுகிறது நாயனாரது சரித்திரத்தில் அப்படின்னா, இப்போ விவசாயம் செய்கிற போது அதில் களைகளை எடுத்தால்தான் பயிரானது நன்றாக வளரும். அதுபோல இந்த பக்தி மார்க்கத்தில் இது போன்ற ஆசாமிகளை களையெடுத்தால்தான் அந்த பக்தி மார்க்கமானது நன்றாக வளரும் அப்படிம்ப. நம்ம இன்னொன்று சொல்லலாம், என்னடா அது இதெல்லாம் ஒரு பாவமாச்சே இல்லையா? இப்போ சாஸ்திரம் என்ன சொல்றது, சாஸ்திரத்தை நம்ம பின்பற்றுகிறோமோ இல்லையோ, சாஸ்திரம் என்ன தெரியுமா சொல்றது, நாம் எந்த ஒரு காலத்திலும் எந்த விதமான ஜீவராசிக்கும் ஹிம்சை செய்யக்கூடாது. ஜீவராசி நல்லா புரிஞ்சுக்குங்க, ஜீவராசிகளுக்கும், ஜீவராசின்னா தாவரம் ஒரு ஜீவராசி, மரம் ஒரு ஜீவராசி, ஒரு எறும்பு ஜீவராசி, கொசு ஜீவராசி, நாய் ஜீவராசி, நரி ஜீவராசி, இப்படி எவ்வளோ தெரியுமா இருக்கு ஜீவராசிகள்? சுமார் எழுபது லட்சத்திற்கும் மேல இருக்கான். ஒரு ஜீவராசிக்கே தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னா நம்மெல்லாம் ஒரு மரத்திலேருந்து ஒரு காய் பறித்து சாப்பிட்றதும் சொல்லுவாங்க.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதுவே சொல்கிற போது ஒருத்தருக்கு தண்டனை தர்றது, ஒருத்தரோட நாக்கை பிடிச்சி அறுக்கிறது அப்படிங்கிறது குற்றம் தானே. நமக்கு அப்படியும் தோணும் இல்லையா? குற்றம் தானே. என்னத்தான் அவர் வந்து சொன்னாலுமே இவர் யாரு தண்டனை கொடுக்கறது சத்தி நாயனார் அப்படின்னு நமக்கு தோணலாம். அதற்கு சத்தி நாயனார் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ரொம்ப அற்புதமான விளக்கம். இந்த வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கை, மனித பிறவி இருக்கு பார்த்தீங்களா? நமக்கெல்லாம் மனித பிறவி கிடைச்சிருக்கு அப்படின்னா நாமெல்லாம் புண்ணியம் செய்திருக்கிறோம். புண்ணியம் செய்த காரணத்தினால்தான் இந்த மனித பிறவியானது நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவி கிடைத்து வாழுகின்ற போது நாம் பாவங்களை சேர்க்காமல் புண்ணியத்தை மட்டுமே சேர்க்க வேண்டும். அப்படி புண்ணியத்தை சேர்த்து வாழ்ந்தால்தான் கடைசி காலத்துல இந்த ஜீவன் பிரிகிற போது நமது ஆன்மா சத்கதியை அடையும். அப்படின்னு என்ன? மோட்சம்னு அர்த்தம். அதுக்காக தான் மனுஷ பிறவியே கிடைச்சிருக்கு. வேறு எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு ஆற்றல் இந்த எழுபது லட்சத்திற்கு மேல சொன்ன பார்த்தீங்களா, இந்த எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜீவராசிகள்ல எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு ஆற்றல் மனிதனுக்கு மட்டும் இருக்கிறது. என்ன ஆற்றல்? பகுத்தறிவுன்னு சொல்றோம். பகுத்தறிவுன்னு சொல்றோம். ஒரு கோவிலுக்குள்ள போனோமா அமைதியை காக்கிறோம். ஒரு கோவிலுக்குள்ள நாகரிகத்தை கடைப்பிடிக்கிறோம். ஒரு கோவிலுக்குள்ள குப்பையை போட மாட்டேங்கிறோம். ஒரு ரோட்ல நடக்கிற போது கண்ட இடத்தை நம்ம அசிங்கப்படுத்த மாட்டேங்கிறோம். எல்லாம் உண்டு இல்லையா? பெரும்பாலும் ஃபாலோ பண்றோம் நம்ம, இதெல்லாம் ஃபாலோ பண்றோம். இதுக்கு பேர் பகுத்தறிவுன்னு பேரு. இது நமக்கு இருக்கு. சத்தி நாயனார் என்ன தெரியுமா சொல்லுவாராம்? ரொம்ப அழகா சொல்லுவாராம். மனிதனன் பிறந்தவன் முக்தியை அடைய வேண்டும், நல்ல காரியத்தை செய்யணும். நான் அதை ஒட்டி தான் இதை பண்றேன், இந்த நாக்க இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். என்ன விளக்கம் கொடுப்பார் சத்தி நாயனார்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.